ஆப்பு கூடல எனக்கு தெரியுங்க. எங்க கூட இருந்த அண்ணன் அவசரப்பட்டு அவனுங்க மேல கை வச்சிட்டாரு. அப்புறம் அவனுங்க அடிக்க பதிலுக்கு நாங்க அடிக்க. ஏய் இதெல்லாம் தேவையாடா தம்பி? ஒரு கேக்கு கேக்கு வெட்டலின்னு நியூ இயர் வந்து உங்களை கேட்டுச்சா? என் சித்தி மகன் கவுந்தப்பாடியில தான் இருக்காங்க. அப்படிங்களா? சரி சரிங்க, கவுந்தப்பாடி எனக்கு தெரியும். கேக் வெட்டலினால நியூ இயர் கேட்கலையே உங்களை. I will try beauty because you are video Mangala தெரிகிறது. அப்படிங்களா? இங்க வேற மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இருக்குங்க. மெம்பர்ஷிப்ல நீங்க வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பட்டனை தொட்டு உள்ள போங்க. நேத்து நைட்டு செம்ம வெறி ஆயிடுச்சக்கா. அப்படியா தம்பி? ஹாய் செம்பருத்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Wish you happy new year. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சென்னையில் இருந்து உங்களுக்கு எனது லைக் போட்டு விட்டேன். Thank you so மச்சுங்க. பவானியில் காடையம்பட்டியில் ஒர்க் பண்ணுறேன். அப்படியாங்க? சரி சரிங்க.
இந்த பேர்
ஹாய் ஆண்டி. சரி ஓகே குட் டீமா, கொஞ்சம் வேலை இருக்கு, அடுத்த லைவ் வருகிறேன். Thank you so மச்சுங்க. ஒர்க்கை பாருங்க. இனி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப பெருசா எல்லாம் ஆகலை அக்கா, அந்த அண்ணனை கூட்டிட்டு வந்துட்டோம். தேவையில்லாம சண்டை போடக்கூடாதுடா தம்பி. அதுக்கெல்லாம் அவன் வந்தானா கூட நம்ம கம்முன்னு கம்முன்னு கா வந்துடணும். வந்து நம்ம வேலையை பார்க்கணும். வருஷம் ஃபர்ஸ்ட்ல போய் யாராவது சண்டை போடுவாங்களா? அடுத்த லைவ் எப்போ வருவீங்க? நாளைக்கு போடுறேங்க. டைம் இருந்தால் லைவ் டைம் சொல்லிட்டே போட முடியல. இப்போ நான் ரெண்டரைக்கு வந்து லைவ் போட ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்குள்ள யார் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கா? சாப்பிட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் செங்கல் சூளைக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் குக்கிங் இன்சார்ஜாக இருக்க, அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் இந்தாங்க போடுற பிடிச்சிக்குங்க. அக்கா என்ன என்ன டேப்லெட்டா புரியலைங்க. அக்கௌண்ட் வீடியோ நல்லா இருக்கு.
அப்படிங்களா? தனியா திங்க தனியா திங்க வேணாம், எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. போடுறேன், ஒளிச்சு ஒளிச்சு போடுறேன், நீங்க எடுத்துக்கங்க அப்படியே. ஆ வாயிலே வந்து விழுந்துரு. என்ன புரியலிங்க ஆறுமுக அண்ணே, என்ன பெருசா ஆகவில்லை யூடியூப்பில் இன் இன்ஸ்டா பேஸ்புக் இல்லை எதுவும் பெருசா ஆகல. என்ன பெருசா இல்லக்கா, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுறாங்க. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. பழமொழி இருக்குடா தம்பி, குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. அண்ணா உங்களை நான் அப்படிங்களா? கடலில் இல்லாத மீனா நீ இல்லாத இல்லாம நான். சூப்பர். ஹாய், மறுபடியும் வீடியோ மங்களா தெரிகிறது. வாய்ஸ் வித்தியாசமா விட்டு விட்டு கேட்கறது புரியல. இப்ப கேக்குதுங்களா? இப்ப கேக்குதுங்களா? நான் ஒரு அரை மணி நேரம் தான் லைவ் போடுவேங்க, இனிமேல் ரொம்ப நேரம்லாம் லைவ் போட மாட்டேன். சூப்பர் தங்கம் அப்படிங்களா? Okay right, thank you so மச்ங்க. லைவ்ல வந்த அனைவருக்கும் wish you happy new year. Title வச்சிருப்பேன் பார்த்தீங்களா? அக்கா சொல்லுங்க சொல்லுங்க தம்பி. அக்கௌண்ட் வீடியோ ரொம்ப சூப்பருங்களா? என்ன account video? Happy new year. அன்பு என்னும்.